ஃப்ரெண்ட்ஸ், chrompet Pothysக்கு வந்து ஷாப்பிங்காக போயிருந்தேன். அங்கே போயிட்டு எப்போவுமே ப்ரொவிஷன் வெஜிடபிள்ஸுக்கு தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு போவேன். அதை வாங்கி பில் போட்டு கீழே வச்சுட்டு தான் மற்ற ஃப்ளோர்ஸ்க்கு போகிறதா இருந்தால் போவேன். இல்லைன்னா அதுவும் கூட போகிறதில்ல. ஆனால் ஃபஸ்ட்டு எப்போவுமே போகிறது அந்த வெஜிடபிள்ஸ் ப்ரொவிஷன் அந்த இதுக்கு தான். இந்த வாட்டி எந்த ஆஃபர்ஸுமே பெருசாக இல்லை. காய்கறி ரேட்லாம் கூட ரொம்ப அதிகமாக தான் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுது. அதுலேயும் தேங்காய், மாங்காய் இந்த ரேட்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது. தக்காளி, வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு அப்படியே நம்ம மற்ற ஃப்ளோரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியாவில் தான் நான் போனேன். ஃபஸ்ட்டு இந்த கீழே வந்துட்டு காய்கறிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுத்தேன். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஒர்க்கிங் டேஸ்னால எப்போவுமே அந்த மாதிரி தான் இருக்கும். சாட்டர்டே சண்டே லீவ்லனா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அன்றைக்கி க்ரௌடும் அந்த அளவில் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அப்படியே இந்த சாரீ செக்ஷனுக்கு போனேன். கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் சாரீ செக்ஷன் சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. 1000 ருபீஸ்லேருந்தே சும்மா அப்படி பார்த்துட்டு இருந்தேன். கலர்ஸ் எல்லாம் செம்மையாக தான் இருந்தது. ஆனால் ரேட்டு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுது. அதில் 1000 2000க்குள்ள ரேஞ்சை விட 3000க்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா புடவை எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுலேயும் இந்த சிந்தட்டிக் ஆர்ட் சில்க் சாரீ அப்படின்னு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. கலர் காம்பினேஷன் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ எல்லாருமே பேஸ்டல் கலர் பேஸ்டல் கலர்னு அங்கே என்கிட்ட நின்றவங்க எல்லாருமே பேஸ்டல் கலர்ஸ் காட்டுங்கன்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் என்னடா எல்லாரும் முன்னாடி டார்க் கலர்ஸ் லைட் கலர்ஸ்னு கேட்பாங்க, இப்போ எல்லாரும் பேஸ்டல் கலர்ஸ்னு பார்த்து கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் அதில் பார்க்கும்போது உண்மையிலே பேஸ்டல் கலர்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப அடிக்காமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த பேஸ்டல் கலரில் அவங்க மிக்ஸ் மேட்ச் பண்ணியிருக்கிற கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்னால ஃபுல்லாக கிறிஸ்மஸுக்கான அந்த ட்ரீ டெக்கரேஷனு, அவங்க ஹோம் டெக்கரேஷன், அந்த டெக்கார் பொருள் தான் ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் எனக்கு வாங்குறதுக்கு முடியாது. நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுலனால எனக்கு அதெல்லாம் கையில் எடுத்து எடுத்து பார்க்க பார்க்க அப்படியே ஒரு உற்சாகம். கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் 2000லேருந்து 20,000 30,000 வரைக்கும் வச்சுருக்காங்க. ஆனால் எப்படி இதெல்லாம் வீட்டில் வச்சா உண்மையிலே அது ரொம்ப நல்லா தான் இருக்கும். நானும் பார்த்துட்டே இருந்தேன். புடவையில் நான் பார்த்த கலரில் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் கலர் இந்த எல்லோ வித் ப்ளூ தான். அதை திருப்பி திருப்பி நான் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் நான் இப்போ புடவையெல்லாம் எடுக்கிற ஐடியாவில் இல்லை. ஆனாலும் அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த எல்லோ வித் ப்ளூ, அது கூட எல்லோவில் கூட ஒரு பேஸ்டல் கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. கிறிஸ்மஸ் collections எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருந்தது. எல்லாம் முடிச்சு நைட்டுக்கு வீட்டுக்கு வரும்போதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆனால் நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு போயிருந்தேன். அதனால கடகடன்னு சப்பாத்தி போட்டுட்டோம். என் பையன் பன்னீர் பட்டர் மசாலா பன்னீர் பட்டர் மசாலான்னு கேட்டோம். ஸோ ஒரே ஒரு பன்னீர் பட்டர் மசாலா மட்டும் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து சப்பாத்தி கூட பன்னீர் பட்டர் மசாலா வச்சு நைட்டு டின்னரை சூப்பராக முடிச்சாச்சு. அதை முடிச்சு வச்சுட்டு திருப்பி எல்லா பொருளையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ நேரம் அலைஞ்சிட்டே இருந்ததுல 3-4 ஃப்ளோர் ஏறி ஏறி இறங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அந்த பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. காலையில் வைக்கலான்னு பார்த்தா காலையில் ஸ்கூல் லீவுக்கு ஒரு வேளை பிந்தி எழும்பிட்டோன்னா ஸோ நைட்டு கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சப்பாத்தியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நிம்மதியாக.